அன்பின் உள்ளங்களே, நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு காரியம் நமக்கு கைகூடணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணிக்கலாம்? பதிலை இன்னைக்கு நாம படிச்ச நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தேவை இருந்தா ஓடி போய் காலில் விழுந்துருங்க. யார் காலில்? அதான் நற்செய்தி சொல்லுகிறதே. அன்னைக்கு ஒருத்தனுக்கு தொழுநோய் வியாதி, அவனுக்கு நற்சுகம் வேண்டும். உடனடியாக அவன் பண்ணது என்ன? ஓடி போய் இயேசுவின் காலில் விழுந்தான். அதுபோல நமக்கு ஏதாச்சும் தேவைகள் இருக்குமாக இருந்தால் நாம பண்ண வேண்டிய மொத காரியம் இயேசுவின் கால்களில் விழுவது. உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டுமாக இருக்கட்டும், நம்முடைய பயணங்கள் ஆசிர் பெற வேண்டுமாக இருக்கட்டும், நம்முடைய குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டுமான நிலையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், உயர் படிப்பு, இப்பேற்பட்ட ஆசீர் மேல் ஆசிரான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கை மீது இருக்க வேண்டுமான சூழ்நிலையாக இருக்கட்டும். இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நாம பண்ணிக்க வேண்டியது ஓடிப்போய் அவருடைய கால்களில் விழுந்து கொள்வது. அன்னைக்கு அவன் போய் விழுந்தான் இல்லையா? இயேசுவின் கால்களில் அவன் விழுந்த பொழுது அவர் அவனை தொட்டு சுகப்படுத்தினார். அப்போ வரும் பொழுது அவன் வியாதிப்பட்டவனாக வந்தான். வரும்போது ஒரு தேவையோடு வந்தான். அவனது தேவை இயேசுவின் கால்களில் அவன் விழுந்த பொழுது அவரால் பார்க்கப்பட்டது. நீங்க இயேசுவின் கால்களில் விழுகின்ற பொழுது உங்களது தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவரால் பார்க்கப்படும். அப்படி பார்க்கப்படுகின்ற பொழுது எப்படி அவன் எழுகின்ற பொழுது ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டானோ அது போன்று நீங்க அவரது கால்களில் இருந்து நம்பிக்கையோடு எழுகின்ற பொழுதே உங்களது பிரச்சனைகள் அவரால் தீர்த்து வைக்கப்படும். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க அவ நம்பிக்கையோடு கேள்வி மாத்திரம் கேட்டுறாதீங்க. நடந்தா என்ன பண்ணுவீங்க? முயற்சி தான் பண்ணி பாருங்களேன். டெய்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள், உங்களுடைய தேவைகள், உங்களது பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்துல போட்டு செபிங்க. முடிவு நல்லதாகவே இருக்கும். ஆண்டவரை நம்பினால் யாருமே கைவிடப்பட மாட்டார்கள். அவரை நம்புவோம். நிச்சயமாக அவர் தன்னுடைய கால்களில் விழக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆசிரை கொடுப்பார். உங்களது வாழ்விலும் ஆசிரை கொடுப்பார். அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளுங்கள். ஆமென்.